கொஞ்சம் அமைதியா இருக்கணும். சொல்லுங்க. எல்லாருக்கும் வணக்கம். மாமன் படம் மே பதினாறு நேற்று ரிலீஸ் ஆச்சு. நேற்று ரிலீஸ் ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் படம் நல்ல ஒரு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு. நேற்று காலையில படத்துக்கான எதிர்பார்ப்பு ஒரு மக்கள் ஒரு கூட்டம் வந்துச்சு. நேற்று மத்தியானம் அப்படியே இன்க்ரீஸ் ஆச்சு. நேற்று ஈவினிங் வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து நல்லா கொண்டாடுறாங்க. என்ன நினைச்சு இந்த படத்தை எடுத்தோமோ, நம்ம உறவு சார்ந்த படம் கண்டிப்பா நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு தவிர்க்க முடியாத ஒரு உறவுல தாய்மாமன் உறவு, இது சார்ந்து இந்த படம் இருந்தா கண்டிப்பா நம்ம மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சு இந்த படத்தை எடுத்தோம். இந்த டைரக்டர் எடுத்தாங்க, ப்ரொடியூசர் எடுத்தாங்க. இன்னைக்கு இந்த படம் மக்கள் மத்தியில அப்படி ஒரு வரவேற்பு இருக்குது. முதல் பாதியில நல்லா சிரிச்சு நல்லா ரசிச்சு இந்த படத்தை என்ஜாய் பண்ணாங்க. இரண்டாவது பாதியில நிறைய எமோஷ்னலு, எல்லாரும் கேட்குறப்ப நான் அழுதுட்டேன் நான் அழுதுட்டேங்க, கண்ட்ரோல் பண்ண முடியல, நாலு இடத்த அழுதுட்டோம், அஞ்சு இடத்த அழுதுட்டோம். நேற்று சென்னையில ரோஹிணி செட்ல படம் விட்டு வெளில வந்தோடனே ஒவ்வொருத்தங்க வந்து ஒரு சிஸ்டர் வந்து அந்த குழந்தைய வந்து என் கையில கொடுத்து, அந்த படத்துல எப்படி என் அக்காவுக்கு லேட்டா ஒரு குழந்தை பிறந்துச்சோ அதே மாதிரி என் குழந்தை இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தானே என் குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி அந்த குழந்தைய உங்க கையில வச்சிருக்கேன் ரெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது இதுதானே என் கூட தம்பி, நீங்க எப்படி படத்துல அதே மாதிரி தான் இந்த தம்பி எனக்கு, இவன் தானே என்னை எல்லாம் பாத்துக்கிட்டான்னு சொன்னாங்க. அங்கிருந்து இறங்கி கீழே வர்றப்ப ஒரு நாலஞ்சு லேடிஸ் எல்லாரும் ஒடியாந்து ஒரு மாதிரி எமோஷனல் அழுதாங்க. அதுதான் இது இந்த படத்தோட வெற்றின்னு நினைக்கிறேன். அதனாலதான் எல்லாரும் என்னை வந்து இந்த கதையை வந்து எழுதுங்களான்னு கேட்கறப்ப அந்த கதை எழுதலை, எல்லாரும் வாழ்க்கையிலிருந்து எடுத்தது அப்படின்னு சொல்லி எல்லா லைஃப்ல இருக்கிறது. அதனாலதான் இந்த படம் இன்னைக்கு பயங்கர ரொம்ப கனெக்ட் ஆயிருச்சு எங்களுக்கு. என்னண்டா இது பெரியவங்க, ஒரு தாய்மார்கள் பெரியவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைச்சோம். ஆனா பசங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சா எங்களுக்கு இந்த படத்துக்கு கூடுதல் ஒரு பெரிய மரியாதை. படிக்கிற பசங்க நிறைய பேர் இந்த இப்ப கூட பாருங்க, இந்த இந்த கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன் இன்னைக்கு. நம்ம இங்க இங்க தேட்டர்லயே பாருங்க, எல்லா பசங்க பூரா ஒரு இருபது இருபத்தி வயசுக்கு மேல பசங்க எல்லாருமே அண்ணா நான் அழுதுட்டோம் அப்படின்றாங்க. ஸோ டோட்டலா இந்த படம் எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆயிருச்சு. இந்த படம் முடிஞ்சு வெளியில வர்றப்ப கண்டிப்பா நிறைய பேர்த்த அவங்க மிஸ் பண்ண உறவுகள் அத்தனை பேர்ட்டும் போன் பண்ணி பேசணும்னு தோணும். நிறைய மனஸ்தாபத்தை யாரும் சப்போஸ் பேசாம இருந்தா கூட உடனே அவங்ககிட்டயும் பேசணும்னு தோணும். திருப்பி இந்த உறவுகள்லாம் ஒன்னா சந்திக்கணும்னு தோணும்.
இந்த படம் முழுமையா வெற்றி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா ஊருமே தாய்மார்கள் இருந்து பெரிய பசங்க வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அதை இன்னும் ஊக்குவிக்கிற விதமாக தான் நான் அங்கே வந்திருக்கேன். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு ஊர்ல இன்னும் எல்லா தேட்டர்லையும் போயிட்டு நான் மக்களை நேரில் சந்திக்க இருக்கிறேன். இப்படி படங்கள் இன்னும் கூடுதலாக எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கான வெற்றி கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.
குடும்பத்துல நிறைய பேர் செல்போன் யூஸ் பண்றதுனால மத்தவங்க பேசுற உறவுகள் ரொம்ப இதா இருக்கு. எப்படி பாக்குறீங்க? அதே தாய்மாமன் உறவுலாம் வந்து நல்ல வெற்றி பெற்று செல்போன்னால செல்போன் நிறைய உறவுகள் குறைஞ்சு போகும்.
இது கண்டிப்பா நான் கண் நீங்க சொன்ன மாதிரி செல்போன் உறவுனால ஒரு ஒருத்தர் கையில செல்போன் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு உலகத்தையே மறந்துட்டு அவங்க அவங்கள ஒரு இடத்த தேடி அவங்க அந்த போன்ல பயணிக்கிறாங்க. கண்டிப்பா அது தவறான இதுதான். செல்போன் நல்ல விஷயம் இருக்கு. செல்போன்ல தேவையான அளவுக்கு மட்டும் செல்போனை பயன்படுத்திட்டு முடிஞ்சளவுக்கு உறவுகளோட இருங்க, நண்பர்களோட இருங்க, குடும்பத்தோட இருங்க, பேசுங்க.
குடும்ப படங்கள் குறைஞ்சிருக்கிற சமயம், குடும்ப படங்கள் இப்ப அதிகமா குறைஞ்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் என்ன அதுதான் நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்குது. எல்லா விதத்திலையும் குட்டி பசங்கள்ல இருந்து எல்லா எல்லா விதத்திலும் படங்கள் நிறைய வந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது குடும்ப உறவுகள் படங்கள் கண்டிப்பா வருது. ரொம்ப ரேரா வருது, ரொம்ப ரொம்ப ரேரா தான் வருது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் வருது. ஸோ அதனால தான் அந்த குடும்ப உறவு சார்ந்த படங்கள் இந்த மாதிரி கதைகளை நான் இருந்தால் இன்னும் பொருத்தமா இருக்கும்னு என்னோட நினைப்பு. அது என்னோட ஆசையும் கூட. நான் அண்ணன் மக்கள் மட்டும்தான் நான் நானும் ஒரு கூட்டு குடும்பத்தை சார்ந்தவன். இது எல்லாத்துக்கும் என்ன பிடிக்கும். ரெண்டாவது, இது ஒரு ஹீரோவா அப்படி இல்லாம இந்த கதை நாயகனை இந்த இன்பான்ற ஒருத்தர் ஒரு தாய் மாமனா எல்லா வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தர் இருப்பேன். அதனால நான் இருந்தா இன்னும் ஈஸியா கனெக்ட் ஆகும்னு நினைச்சேன். இந்த கதையில நான் இந்த கதையை நான் தேர்ந்தெடுத்தேன். அது முழுமையாக சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அதே போல மதுரையில வந்து நேற்று ஒரு சில படங்கள்ல வந்து இந்த பீர் ஊத்துறது, பால் ஊத்துறது எப்படி பாக்குறீங்க?
இல்லை அதுதானே நேற்று
இந்த மைக் அப்படி கேளுங்க. அப்படியே வச்சுக்கோங்க.
இல்லைண்ணே அதை நான் சொல்லியாச்சுன்னு. நேற்று தம்பிகள் ரசிகர்கள் அப்படின்றதுல நேற்று பண்ணாங்க. அதை நான் கூப்பிட்டு நான் சொல்லிட்டேன். இனிமே அந்த மாதிரி நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சொல்லியாச்சு அவங்ககிட்ட, அவ்வளோதான். அது என்ன உண்மைக்கு அது வந்து அது அவங்க குடும்பத்தை பார்க்க பண்ண வருத்தம் பண்ண கஷ்டமா இருக்கும். ஏண்டா இன்னைக்கு குடும்பத்துல ஒருத்தருக்காக அப்படி ஒன்று நினைச்சுன்னா கூட பரவாயில்ல, ஒரு கடவுள்கிட்ட போய் வேணும்னா பரவாயில்ல. அது அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றது எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு கடவுள்கிட்ட போய் குடும்பத்துக்காக வேணும்னா கூட நியாயம். ஒரு படத்துக்காக தான் குடும்பத்துல ஒருத்தன் போய் இப்படி இருக்கான்னு நினைக்கிறப்ப அந்த குடும்பத்துல அவங்க பார்க்கணும் இன்னும் மனசு கஷ்டப்படும். அதனால ஸோ அந்த விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் அதை.
ஒரு சில படங்கள்ல பீர் ஊத்துறாங்க.
ஐயா அதை நான் சொல்லிட்டேன். அதை சொல்லிட்டேன் அவங்களுக்கு கண்டிப்பா சில விஷயம் இனிமே நடக்காதுன்னு நினைக்கிறேன் நான். ஆமா.
சினிமா துறையில கதைகளுக்காக எப்படி நீங்க சூஸ் பண்றீங்க? கதைகள் எப்படி தேர்ந்தெடுக்கணும்? இது போன்ற குடும்ப படங்கள்லாம் வந்து பல இடங்கள்ல ஹிட் ஆகாம ஓய்வெடுக்கும். எப்படி இந்த கதையை நீங்க choose பண்றீங்க?
இல்லை, எப்படி இந்த கதையில செலக்ட் பண்றேன்னு கேக்குறீங்க. இல்லை, எனக்கு அதை எனக்கு எனக்கு எந்த கதையில எனக்கு நடிச்சா அது கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணும், எனக்கு அது தெரியுது, அவ்வளவுதான். அது மேபி அது அது எல்லாமே கரெக்டாக அமையுமான்னு தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு அமைஞ்சிருக்க எல்லா படமும் எனக்கு கரெக்டாக இருக்குது. அது நான் நான் தான் இந்த படத்துக்கு பொருத்தமா இருக்கின்ற மாதிரி அமையுது. ஸோ அதுவரை நானும் முடிஞ்சதுக்கு தேர்ந்தெடுக்கிறேன். ஆமாம், இந்த இந்த இதுக்கு முன்னாடி இந்த என்னோட படங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருந்திருக்கும். ஸோ இப்போ ஒரு ஒரு உறவு சார்ந்து நம்ம மண் சார்ந்து நம்ம குடும்பம் சார்ந்து படத்துல இருந்தால் எனக்கு சரியா இருக்கும். இந்த நேரத்துக்கு ஒரு படம் எனக்கு தேவைன்னு தோணுச்சு. இப்போ ஒரு கதையை நம்ம சொல்லணும்னு தோணுச்சு, அதை நான் தேர்ந்தெடுத்துக்கு அதுக்கான பலனும் கிடைச்சிருக்கு.
தொடர்ச்சியா சமீப காலமா படங்கள்லாம் ரொம்ப ஹிட் ஆயிட்டே வருது. ஆஹ் என்ன சொல்றாங்க சினிமா துறையில ஒரு வரவேற்பு அதிகமாயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
யாருக்கு புரியுது?
தொடர்ச்சியா உங்களுடைய படங்கள்லாம் ரொம்ப ஹிட் ஆயிட்டே வருது.
ஆமா,
சினிமா துறையில வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு?
ரொம்பவே நல்லா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு. கடின கடினமா உழைச்சோம்னா அது நல்ல இடத்துல கொண்டு எந்த துறையா இருந்தாலும் அதுக்கான இடத்துல நம்ம நம்ம வந்து இருப்போம். நம்மளை கொண்டாந்து அந்த மக்கள் வரவேற்பாங்கன்றதுல நான் என் மூலமா நான் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பா எல்லாருமே எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கான பலன் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது.
வெற்றி பெறக்கூட மறுபடியும் இணைவதற்கு
ஒருவேளை கண்டிப்பா இணையலாம். ஆமா, அது எப்படின்னு சொல்ல முடியாது. இல்லை இல்லை, அது அது இப்போ அண்ணன் அடுத்து ஒரு பெரிய படத்தை இயக்கிட்டு இருக்காங்க, இயக்க போறாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தெரிஞ்ச விஷயம்தான். வாடிவாசல் சூர்யா அண்ணன் படம் அண்ணன் இயக்க போறாங்க. கண்டிப்பா அடுத்து அண்ணன் கூட சேரணும்னு எனக்கு ஆசை, நிறைய ஆசை இருக்குது. கண்டிப்பா ஏதாவது பீச்சர் நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஹீரோக்கள் மறுபடியும் உங்களை வந்து காமெடி விசிட் பண்ணுவீங்களா?
எனக்கு இப்போ நல்லா தான் போயிட்டு இருக்குது, நான் அதை குறை சொல்ல வரல. எனக்கு இதுவே எனக்கு அடுத்த கமிட்மெண்ட் நிறையா இருக்குது.
நிறைய
ஸோ ஆமாம்,
வேற வேற ஜென்மம் பண்ணலாம். கிராமியம் சூழ்ந்து இதாகவே நகர்ப்புற வாழ்வில் அந்த மாதிரி
அடுத்தடுத்த கதையில் அப்படி கேட்டு வச்சிருக்கேன். கண்டிப்பா அதை எதிர்பார்க்கலாம். ஆமாம்,
சார், பெரிய ஸ்டார்ஸ் யாராச்சும் வந்து பாராட்டுறாங்க, நிறைய பேசுறாங்க, நிறைய பேர் வந்து பேசுறாங்க.
கண்டிப்பா நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொன்னாங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க. இன்னும் நண்பர்களும் எனக்கு எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
மறுபடியும் எப்ப புரோட்டா சாப்பிடுவீங்க? அதே மாதிரி
நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா இப்போ போய் சாப்பிடல வாங்க. ஆ, பட்ஜெட் தாங்க, அது பரவாயில்லையா?
அந்த மாதிரி வெண்ணிலா கபடி குழு மாதிரி ஒரு கதை வந்து மக்கள் மனசுல நின்று ஒரு கதை. இந்த மாதிரி கதையை இமேஜ் பண்ணியிருக்கீங்களா? யாராவது கொடுத்தா பண்றீங்களா? ஹீரோ ரோல்ல தான் சொல்றேன்.
புரியல. இப்போ அப்பவா இனிமே வா.
இப்போ பண்ண மாதிரி இப்போ ஏன் இப்போ எடுக்க முடியாது?
கதை சார்ந்த கண்டிப்பா நான் நடிக்க ரெடியா இருக்கேன். நாளைக்கு நீங்க கூட சொல்லுங்க, நல்ல கதை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் நடிச்ச பொருத்தமா இருக்கும்னா நான் நடிக்கிறேன்.
அரசியல் சார்ந்த படங்கள்ல உங்களுக்கு அரசியல் சார்ந்த படங்கள் அரசியல் சார்ந்த படங்கள் கதைகள் வந்தால்
புரியல? இந்த அரசியல் சார்ந்து படம் பண்றப்ப அதுக்கு கேரக்டரா நான் கரெக்டா பொருத்தமா அவங்க விரும்பினான்னு நினைப்பேனே. நம்ம அதுக்கு பொருத்தம் இல்லை.
எந்த படத்தை பொறுத்தவரை
இப்போதைக்கு நமக்கு அதுக்கு அந்த அந்த அரசியல் சார்ந்த படத்துக்கு நான் பொருத்தமா இருப்பான்னு எனக்கு தெரியல.
ஓடிடி தளங்கள்னால இந்த படத்தோட இந்த வந்து கம்மியாயிட்டு கம்மியாயிட்டு தான் தெரியுது.
ஆமாம் ஆமாம், எப்படி இருக்குங்க?
ஓடிடி ஓடிடினால வந்து விற்பனை.
ஆமாம் ஆமாங்க.
தேட்டருக்கு வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸ் குறைஞ்சிருக்கு.
ஓடிடி ஓடிடி கண்டிப்பாக இன்னைக்கு அது ஒரு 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 பெரிய முன்னேற்றத்தில் போயிட்டு இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி தேட்டருக்கு வர ஜனங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் எத்தனை இன்னும் எவ்வளோ டெக்னாலஜிகள் எவ்வளோ விஷயமா நம்ம படங்கள் வந்தாலும் கூட தேட்டருக்கு அந்த பார்த்தீங்கன்னா உள்ள திருவிழா மாதிரி இருக்குது. நேற்று நைட்லேருந்து நிறைய தேட்டருக்கு போனேன், இன்னைக்கு நிறைய தேட்டருக்கு போயிட்டு இருக்கேன். திருவிழா மாதிரி இருக்குது. ஸோ தேட்டருக்கான ரெஸ்பான்ஸ் என்னைக்குமே குறையாதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா போவீங்களா? இல்ல பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
நல்ல விஷயம் என்ன, பட் எனக்கு போறக்கிற வாய்ப்பு எனக்கு படங்கள் வேலை நிறையா இருக்குங்க.
கூப்பிட்டு போவீங்களா?
அதான் எனக்கு வேலை நிறையா இருக்கு இல்லைங்களா. எனக்கு வேலை இப்போ நான் வெளில போறேன் கூப்பிட வரைக்கும் நீங்க உங்களுக்கு ஒர்க் இருக்கு. அந்த மாதிரி அங்கிட்ட ஒரு அண்ணன் கரெக்டாக பண்ணி போயிட்டு இருக்காங்க, சூப்பராக போயிட்டு இருக்காங்க, நல்லபடியாக போட்டு எனக்கு வேலை நிறையா இருக்கு,
உங்க ஹோம் டிஸ்ட்ரிக்ட்ல மதுரையில எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு?
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. கடவுள் புண்ணியத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மக்களுக்கு பிடிச்சாதான் அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அப்படிதான் அம்மன் இன்னைக்கு ஒரு ஹோட்டல் இன்னைக்கு எத்தனை பிரான்ச் இருக்குன்றா நான் போயிட்டு எத்தனை பிரான்ச் வேணா வச்சா மட்டும் ஓடிடாது. மக்கள் ரெஸ்பான்ஸ் மட்டும்தான் ஓடும். எப்படி மக்கள் ரெஸ்பான்ஸ் இருந்தால் ஒரு ரெண்டு நாள் ஓட வேண்டிய படம் ஐம்பது நாள் ஓடுதோ, அதே மாதிரி ஒரு உணவகமாக இருந்தாலும் மக்களுடைய அந்த ரெஸ்பான்ஸ் இருந்தால் மட்டும்தான், மக்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் அது அது என்ன கூடுதலாக உணவகங்கள் போயிட்டு இருக்கும். எனக்கு அப்படித்தான் இன்னைக்கு நிறைய உணவுகள் இருக்குன்னா அது காரணம் மக்களுடைய சப்போர்ட்டு தான்.
இப்ப கதை கேட்குறீங்களா? கதை கேட்டு தான் கொடுக்குறீங்களா? இல்ல வந்து ஒரு முக்கியமான டைரக்டர் கதை சொல்லும் போது அதை ஏற்றுக்கிறீங்க?
இல்லை இல்லை கதை கேட்குறது இயக்குநர்கள் யாராக இருந்தாலும் கதை சொல்கிறாங்க, நம்மளும் கேட்குறோம்.
கதை கேட்குறீங்க, செலக்ட் பண்ணிட்டு நடிக்கிறேன்.
சரிங்கண்ணே,
ஓகே, நன்றி, thank you.
நடிகர்கள் வந்து சென்னையில வந்து நடிகர்கள் ஆயிட்டாங்கன்னா சென்னையிலேயே.
சரி. ரொம்ப சந்தோஷம்,
இயற்கை
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
டைலாக்
இல்லை இல்லை
படத்துல அந்த லட்டு டைலாக் மட்டும் ஒரு டைலாக் பையனை பையனை இல்ல.
என்ன படத்துல அதே மாதிரி அன்பு தம்பி பிரசாந்த் பாண்டியராஜன் மிக சிறப்பாக அந்த படத்தை இயக்கியிருக்காரு. இல்லை நடித்த அத்தனை பேரும் நான் தந்த ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஆமாம், சீனியர் ஆர்டிஸ்ட்டு ஆக்டர் அப்பா ராஜ்கிரண் சார் அப்பா வந்து விஜய் மேம் வந்து ஜெயபிரசாத்லேருந்து ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா, அன்பு தம்பி பாலசரவணன், இன்னும் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. சாயாலேருந்து எல்லா எல்லா ஆக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். குறிப்பாக இன்னைக்கு இந்த படத்தை தேட்டரில் கொண்டாடுறதுல முக்கியமான ஒருத்தருக்கு லட்டு. அந்த லட்டுவை எல்லாரும் கொண்டாடுறாங்க. எல்லா வீட்லையும் அப்படி ஒரு லட்டு இருக்கேன். இன்னைக்கு அவனை எங்கே போனாலும் லட்டு லட்டுன்னு கேட்குறாங்க. எங்குள்ள லட்டு எல்லாத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா படிங்க தங்கங்களா, அதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நல்லா படிக்கணும், சரியா? நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா படிக்கணும், நல்லா விளையாடணும். ஓகேவா? செல்போன் நல்லா விளையாடுவீங்களா ரெண்டு பேரும்?
ஆ, செல்போன் அதிகம் விளையாடக்கூடாது, சரியா? Very good sir.